இன்றைய நாளிலே இந்த மன்னார் மாவட்டத்திலே காற்றாலை மண் அகழ்வு போன்ற திட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற செயல் திட்டத்திற்கு எதிராக எமது தாழ்வாடு பங்கு மக்கள், கிராம மக்கள் ஒன்று கூடி இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். இந்த திட்டத்தினால் நாங்கள் அடைந்த வேதனைகள் சொல்ல முடியாது. ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலைகள் மூலமாக எமது கிராமம் மீன்பிடி கிராமம், அன்றாடம் தொழில் செய்து அதன் வருமானத்தில் வாழுகின்ற எமது கிராமம் மீன்பிடி தொழிலே இழந்து இன்று குடும்பங்கள் பல பட்டினியாக தெருவோரங்களிலே வாழ வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அத்தோடு மாரிகாலம் வந்த வேளையிலே நாங்கள் சொல்லொன்னா துன்பங்களை அனுபவித்தோம். எங்களுடைய வீடு வாசல்களை இழந்தோம், எங்களுடைய காணி பூமிகளை இழந்தோம், எங்களுடைய விவசாய நிலங்களை இழந்தோம். இவற்றை எல்லாவற்றையும் இழந்து எங்கள் பொருளாதாரத்தை நாங்கள் அழிந்தவர்களாக, ஒரு அகதிகளாக பற்பல கிராமங்களை அண்டி வாழ்ந்து மேட்டு பகுதிகளிலே நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். இப்படியான துன்பங்களை நாங்கள் அனுபவித்து வருகின்ற இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம். இது எங்களுக்கு எங்களுடைய எதிர்கால சந்ததியினை நாங்கள் நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் வழங்க வேண்டிய ஒரு நல்ல சூழ்நிலையை நாங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். எழுச்சிமிகு இந்த அறப்போராட்டம் 10வது நாளை நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த 10ஆம் நாள் போராட்டமானது தாழ்வாடு ஒட்டுமொத்தமான சமூகம் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இந்த போராட்டம் எதற்காக என்றால், மண் அகழ்வு காற்றாலை திட்டத்துக்கு எதிராக நாங்கள் இந்த முன்னெடுப்பை முன்னெடுத்துள்ளோம். இந்த காற்றாலையும் மண்ணகழ்வும் எங்களுக்கு பல வேதனைகளையும் வலிகளையும் சுமைகளையும் தந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக வெள்ளப்பெருக்கு எங்களுக்கு ஆண்டுதோறும் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கினால் மக்கள் அவதியுறுகின்றார்கள், அல்லல் படுகின்றார்கள், இடப்பெயர்கிறார்கள். எனவே இந்த வெள்ளப்பெருக்கானது ஏன் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்றால், காற்றாலையினால் அள்ளப்படுகின்ற மணல்களினால் தான் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. எனவே இந்த காற்றாலை திட்டம் எங்களுடைய நாட்டுக்கு வருமானம் தரக்கூடிய திட்டமாக இருந்தாலும் இது ஒரு அபாயகரமான திட்டம் என்பதனை இந்த வேளையிலே நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.